Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். டாடா மெக்ரா ஹில் இது வந்து ஒரு ஃபேமஸான பப்ளிஷிங் ஹவுஸ். அந்த பப்ளிஷிங் ஹவுஸில் ஒரு how to talk அப்படின்னு ஒரு புக்கு வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அதில் அந்த ஆத்தர் வந்து ஜேம்ஸ் பெண்டர் அப்படிங்கிற ஒரு ஃபார்மரை பற்றி எழுதியிருக்கார். How to டாக்குங்கிறது தான் புக்கோட தலைப்பு. ஆனால் அந்த விவசாயி ஜேம்ஸ் பெண்டர், வெளிநாட்டில் இருக்கிற அந்த விவசாயி சொன்ன விஷயங்கள் எப்படி வாழ்வது அப்படின்னு தான். இந்த ஜேம்ஸ் பெண்டர் வந்து அவங்களுடைய ஃபேர், நம்ம ஊர்லலாம் திருவிழா நடக்கிற மாதிரி அந்த நாடுகளில் ஃபேர், கார்னிவல் இதெல்லாம் நடக்கும். அந்த வில்லேஜ் ஃபேர்னா திருவிழா. அந்த திருவிழாவில் வந்து அவங்க பயிரிட்ட சோளம் இருக்கு இல்லையா, கார்ன், அதை வந்து அவங்க காம்படிஷனுக்கு வைப்பாங்க. அதாவது சிறந்த கார்னை வந்து யார் விளைவிக்கிறாங்களோ அவங்களுக்கு பரிசு கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த சிறந்த கார்னை விளைவிச்சதாக நம்ம ஜேம்ஸ் பெண்டருக்கு கிட்டத்தட்ட 5 வருடங்களாக அந்த பரிசு போய்கிட்டு இருக்கு. இந்த புக்கை எழுதின ஆத்தர் வந்து அந்த ஃபேரை விசிட் பண்ணுறாரு, இந்த காம்படிஷனை பார்க்குறாரு, ஜேம்ஸ் பெண்டரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ஜேம்ஸ் பெண்டர் கிட்ட போய் ஒரு சின்ன இன்டர்வியூ வந்து காண்றாரு. அந்த இன்டர்வியூவில் பல கேள்விகளில் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லும்போது ஜேம்ஸ் பெண்டர் சொல்கிறாரு, நான் என்னுடைய கார்ன் விதைகளை வந்து நான் மற்றவங்களுக்கும் பகிர்ந்து கொடுக்குறேன் அப்படின்னு. இது வந்து அந்த புக் எழுதின ஆத்தருக்கு ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் காம்படிஷனில் ஜெயிக்கிறீங்க இல்லையா 5 வருஷமா? ஆமாம், இது 5வது வருஷம் ஜெயிச்சிருக்கேன். அப்புறமும் எப்படி நீங்கள் உங்கள் கார்ன் சீட்ஸை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க? மற்றவங்களுக்கு கொடுத்தா அது வந்து காம்படிஷனில் அவங்களும் தானே அவங்க கார்னை வந்து வைப்பாங்க, உங்களுக்கு அவங்க காம்படிட்டர் ஆயிடுவாங்களே. ஆமாம் ஆயிடுவாங்க. அப்போது சான்சஸ் நீங்கள் ஜெயிக்கிறது கம்மி ஆயிடுமே. இல்லையே, நான் தானே ஜெயிச்சிட்டு இருக்கேன். புரியல, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க அப்படின்னு நம்ம ஆத்தர் கேட்கவும் ஜேம்ஸ் பெண்டர் சொல்கிறாரு, சார் நான் வந்து அவங்களுக்கு நேரடியாக கார்ன் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக இது வந்து மறுக்க முடியாத உண்மை. இதனால என்னுடைய கார்னுடைய விளைச்சல் தரம் குவாலிட்டி கம்மியாகவே இல்லை. அதான் எப்படி, ஏன் இப்போ நான் அவங்களுக்கு வந்து என்னுடைய best குவாலிட்டி கார்னை கொடுக்கல, அவங்க வேற ஏதோ கார்ன் பயிரிடுறாங்கன்னே வச்சுக்குவோம். ஆனால் இந்த காத்தும் பறவைகளும் இருக்கு பாருங்க, அதுங்க கிராஸ் பாலினேஷன் பண்ணும். அப்போது என்னை சுற்றி இருக்கிற நெய்பர்ஸுடைய வயல்களில் இருக்கிற கார்ன் இன்ஃபீரியர் குவாலிட்டியாக இருந்தால் என்னுடைய கார்ன் குவாலிட்டியும் அது பாதிக்கும்.
ஆனால் இப்போது என்னோட கார்ன் குவாலிட்டி மாதிரியே சுற்றி இருக்கிற என்னுடைய பக்கத்து அக்கத்து வயல்காரங்களுக்கும் நான் என்னோட கார்னே கொடுக்கறதுனால அவங்களுடைய கார்னின் தரம் நல்லா இருக்குது. ஸோ விண்டோ பறவைகளோ காற்றோ ஏற்படுத்துகிற கிராஸ் பாலினேஷனில் எல்லாருடைய கார்ன் தரமும் ஒரே மாதிரி இருக்கும். அதில் சிறந்ததாக தேர்ந்தெடுக்கிறோம். ஆக நாம் சிறந்தவங்களா நல்லவங்களா பரிசு பெறணும் புகழ் பெறணும் அப்படின்னு நினச்சா நம்மளை சேர்ந்தவங்களையும் நாம் தூக்கி விடணும். அப்படி இருந்தாதான் நாம் ஜெயிக்க முடியும், நாம் புகழ் பெற முடியும்னு ஒரு அற்புதமான வாழ்க்கை தத்துவத்தை ஜேம்ஸ் பெண்டர் சொல்கிறார். இதை நாம் எத்தனை பேர் ரியலைஸ் பண்ணுறோம்? இதுதான் உண்மை. ஒரு ஏரியாவில் ஒரு தெருவில் நாம் இருக்கோம் அப்படின்னா நாம் மட்டுமே, இப்போது தெரு ஏரியாங்கிறதெல்லாம் விட்டுருவோம், அப்பார்ட்மெண்ட்டுன்னு வச்சுக்கலாம். அப்பார்ட்மெண்ட்லேயும் டவர் நம்மளுடைய பிளாக் மட்டும் அப்படின்னு வச்சுப்போம். அதில் எதிர் வீட்டுக்கு யார் வரா, பக்கத்து வீட்டுக்கு யார் வராங்கிறது கூட தெரியாது. அப்பார்ட்மெண்ட் கல்ச்சர்னு அதுக்கு ஒரு ஆங்கில வார்த்தையை வேற பூசி மொழிகிடுவாங்க. ஆக யார் புதுசாக வரா, யார் புதுசாக போகல, எத்தனை சிசிடிவி கேமரா வச்சாலும் சிசிடிவி கேமரா கனெக்ஷனையும் பிடுங்கி விட்டுட்டு பல தவறுகள் பல விஷயங்கள் நடக்கத்தான் செய்யுது. அந்த காலத்துலலாம் சிசிடிவி கேமரா யார் தெரியுமா? வீட்டு பெரியவங்க தான் வாசல்லையே உட்காந்துருப்பாங்க. புதுசாக யார் வந்தாலும் யார் போனாலும் உடனே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். சில பேர் கூப்பிட்டு கூட கேட்பாங்க, யார்ப்பா நீ, யார் வீட்டுக்கு வந்திருக்க அப்படின்னு. இப்போல்லாம் அக்கம் பக்கத்து வீட்டில் என்ன நடக்குதுன்னு கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது. நாம் உண்டு நாம் வேலை உண்டுன்னு மட்டும் இருக்கிறோம். அப்படி இல்லாமல் நாமளும் அந்த ஏரியாவில் நல்லவங்களா சிறந்தவங்களா இருக்கணும்னா மற்றவங்களுடைய விஷயங்கள்லையும் மற்றவங்களும் கொஞ்சம் சிறந்தவங்களா நல்லவங்களா நம்ம நண்பர்கள் வரைக்குமாவது நாம் பார்த்துக்கலாமே, அவர்களுடைய நலனையும் நாம் மனதில் கொஞ்சம் கருத்தில் கொள்ளலாமே. மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.